என் இனிய அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் Pagaivane nan un kaathali நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வழக்கத்திற்கு மாறாக சஜன் இன்று இரவு அனைவரோடும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை முடித்தான். அது அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. பிருந்தாவுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. ஆனாலும் அவள் மனதில் ஒரு ஏமாற்றம். தனக்காக சஜனை ஏங்க வைக்க வேண்டும் என்ற அவளது ஆசை கை கூடாமலே போகிறதே. ஆனாலும் தங்கள் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை சஞ்சய் இப்போதே துவங்கிவிட்ட ஆனந்தம் பிருந்தா மனதில் இருக்க, அது அவள் முகத்திலும் பிரதிபலிக்க, அந்த அழகை ரசித்தபடியேதான் சஜன் உணவை முடித்தான். சஜன் சாப்பிடும் போதே ஒரு எட்டு பத்து முறை யாரிடம் இருந்தோ அவனுக்கு அழைப்பு வந்தது. ஆனால் அவன் அந்த அழைப்பை தவிர்த்து கொண்டே இருப்பதை அனைவரும் கவனித்தனர். ஒரு தருணத்தில், யார் சஜன், எடுத்து பேச வேண்டியது தானே சஞ்சய் கேட்க, ஒரு ஃப்ரெண்டு நான் பல தடவை ஹெல்ப் பண்ணிட்டேன், தொடர்ந்து ஹெல்ப்னு காசை கேட்டுட்டே இருக்கான், அதனாலதான் அவனை தவிர்த்துட்டே இருக்கேன் என்று சஜன் கூறினான். உணவை முடித்து கொண்டு சஜன் மாடிக்கு சென்ற பிறகு தன் அம்மாவோடு சிறிது நேரத்தை கழித்த பிறகுதான் பிருந்தா தன் அறைக்கு வந்தாள். மாடி ஏறும் போதே அவளது செல்போன் ஒலித்தது. யார் என்று பார்த்தாள். டிஸ்பிளே ஹீரா என்று காட்டியது. அழைப்பை ஏற்றவள், சொல்லு ஹீரா, எப்படி இருக்க என்று கேட்டாள். நான் நல்லா இருக்கேன் பிருந்தா, நீ எப்படி இருக்க? ம் இருக்கேன், சொல்லு. பிருந்தா, உனக்கு ஒரு குட் நியூஸ். என்ன? நான் என்னுடைய சஜனையை கல்யாணம் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த வார்த்தைகள் பிருந்தா தலையில் இடி என விழுந்தது. என்ன சொல்ற? சஜன் உன்னை கல்யாணம் செஞ்சுக்க விரும்புறதா சொல்லும் போது வேண்டான்னு தானே சொன்ன? ஆமா பிருந்தா, ஆனா யோசிக்கும் போது நான் ஏன் என்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கணும்னு தோணுது. இருக்கிறது ஒரு லைஃப் தானே, அதை ஏன் இப்படி கஷ்டங்களுக்கு நடுவுல கடனேன்னு வாழ்ந்து முடிக்கணும்? அதை தானே நீயும் விரும்புற. இப்ப நான் எடுத்த முடிவு சரிதானே? ரொம்ப சரி. ஆமா, இத சஜன் கிட்ட சொல்லிட்டியா? பட்டும் படாமலும் சொன்ன, புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா என்ன கல்யாணம் செஞ்சுக்க தயாரா இருந்தவரு இப்ப தயங்குறாரு. எனக்கு என்னவோ அவங்க வீட்டுல அவருக்கு பொண்ணு பாக்குறாங்கன்னு தோணுது. நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா? என்ன? சஜனுடைய அண்ணி உன் அக்கா தானே? சஜனுக்கு பார்த்து வச்சிருக்கிற பொண்ணு யாரு என்னன்னு கேட்டு விசாரிச்சு அந்த பொண்ணு கிட்ட எனக்காக பேசுவியா? என்னுடைய நிலைமைய அந்த பொண்ணுக்கு எடுத்து சொல்வியா? எனக்கு என்னவோ அந்த பொண்ணுக்காக தான் சஜன் எனக்கு ஓகே சொல்ல தயங்குறாருன்னு தோணுது. நீதான் இந்த விஷயத்துல எனக்கு ஹெல்ப் பண்ணணும், பிளீஸ். பண்ணுவியா? பொங்கி வந்த அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டவள், கண்டிப்பா உதவுற. அந்த பொண்ணுதான் சஜனுக்கும் உனக்கும் இடையில ஒரு தடையா இருக்கான்னா இனிமே கண்டிப்பா அவ ஒரு தடையா உங்க இடையில இருக்க மாட்டா, அதுக்கு நான் கேரண்டி. ரெண்டு நாள் கழிச்சு நீ சஜன் கிட்ட பேசு. Thank you Brinda. இதை கேட்கும் போதே எங்க கல்யாணம் நடந்து முடிஞ்ச ஆனந்தம் என்ற ஹீரா அழைப்பை துண்டிக்க செல்லை வேதனையோடு படுக்கையில் வீசியவள் படுக்கையில் குப்புற விழுந்து அழுதாள். சஜனை தனக்காக ஏங்க வைக்க நினைத்தாள். ஆனால் இப்போது அவனுக்காக அவள் ஏங்கும் நிலை வந்துவிட்டது. விடிய விடிய அழுதவள் ஒரு முடிவோடு மாடி இறங்கி வரும்போது ஏழு மணி. சஜன், சஞ்சய், நந்தனா, பிருத்வி மூவரும் ஹாலில் அமர்ந்து திருமணத்திற்கு எந்த மண்டபத்தை புக் செய்யலாம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவளை கண்டதும் நால்வரும் முகம் மலர்ந்தாலும் அடுத்த நொடி அழுது சிவந்த அவளது கண்கள், களை இழந்த முகம் இரண்டும் அவர்கள் மகிழ்ச்சியையும் கெடுத்தது. பிருந்தா, என்னாச்சு? நந்தனா கேட்டாள். அக்கா, எனக்கு சஜனை கல்யாணம் செஞ்சுக்க கொஞ்சமும் விருப்பம் இல்ல. திமிராகவும் உறுதியாகவும் அவள் கூற அனைவரும் அதிர்ச்சியோடு அவளை பார்த்தனர். என்னடி விளையாடுறியா? கல்யாண ஏற்பாடெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இல்லக்கா, நீ சொன்ன மாதிரி கல்யாணம் ஒண்ணும் விளையாட்டு இல்ல. சஜன் இப்பவும் ஹீராவை மறக்கல. அது கண்டிப்பா எங்க வாழ்க்கைய பாதிக்கும். வேற ஒருத்தனுடைய மனைவியா ஹீரா இருக்கும் போதே அவளுடைய வேதனைய பார்த்து அவளை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டாரு, துடிச்சாரு. நாளைக்கும் அவ வேதனையில வாடிட்டு இருக்கும் போது நான் இவருக்கு மனைவியா இருக்கும் போதே இதே மாதிரி தானே இவருடைய மனம் துடிக்கும். இன்னைக்கு அவருடைய துடிப்பை என்னால ஏத்துக்க முடியுது, தாங்கிக்க முடியுது. ஆனா நாளைக்கு ஒரு மனைவியா இருக்கும் போது என்னால அதை தாங்கிக்க முடியாது. அந்த நேரம் ஐயோ அம்மானு கதறதை விட இப்பவே வேண்டான்னு முடிவு பண்றதுதான் சரின்னு எனக்கு தோணுது. அவள் யார் முகத்திலும் பாராமலும் விழிகளை நிலையான ஒரு இடத்தில் பதிக்காமலும் பேச, பிருந்தா, நீ எங்க நிலைமையை நினைச்சு பாத்தியா? அவளையே ஆழமாக பார்த்து கொண்டிருந்த சஜன், அண்ணி, பிருந்தாவை விட்டுடுங்க. அவளை நீங்க தேவையில்லாம கட்டாயப்படுத்த வேண்டாம். அவளுக்கு என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறதுல விருப்பம் இல்லைன்னா விட்டுடுங்க. சஜன் கூற, விருப்பம் இல்லாம இல்ல சஜன், தைரியம் இல்ல. உங்களை நம்ப கஷ்டமா இருக்கு. எங்க என்ன விட்டுட்டு ஹீரா பின்னாடி போயிடுவீங்களோன்னு பயமா இருக்கு. நான் இப்பவும் உங்களை நேசிக்கிறேன். ஆனா சாரி, அதுக்காக உங்க மனைவியாக நான் விரும்பல. மனைவியாக விரும்பாம இல்ல, எங்க அந்த பதவிய நீங்களே பறிச்சிடுவீங்களோன்ற பயம். அப்படின்னா காலம் ஃபுல்லா நீ இப்படியே வாழ்ந்துட போறியா? கோபமாக கேட்டாள் நந்தனா. இல்லக்கா, உன் வாழ்க்கையிலையும் அத்தா வாழ்க்கையிலையும் வசந்தத்தை உருவாக்க முடிவு பண்ணிட்டேன். புரியல எனக்கு, சஜனை இல்ல, வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க பிடிக்கல. ஆனா வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்துடவும் ஆசை இல்ல, அது நல்லாவும் இருக்காது. அதனால உனக்காகவும் அத்தானுக்காகவும் நான் குழந்தை பெத்துக்க முடிவு பண்ணிட்டேன்.
அதை கேட்டு அனைவரும் அதிர்ந்தனர். என்னடி உளறிட்டு இருக்க? கல்யாணம் ஆகாம குழந்தை பெத்துக்க போறியா? ஆமா. எப்படி அக்கா? இப்ப எல்லாம் செயற்கை முறையில கருத்தரிக்க முடியும். ஒரு டோனர் மட்டும்தான் வேணும். அந்த டோனரா சஜன் இருந்தா மட்டும் போதும். சஜனுக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் கோபம் வந்தது. நீ என்ன பைத்தியமா? கோபமாக கேட்டான் சஜன். இல்ல, இப்பதான் நான் தெளிவா இருக்கேன். நான் எடுத்த இந்த முடிவு தான் சரி. உங்க பதில் என்னன்னு தெரிஞ்சா நல்லா இருக்கும். நோ, நீ எனக்கு மனைவியாக விரும்பாத போது என்னுடைய அண்ணனுக்காகவும் அண்ணிக்காகவும் நீ தியாகி ஆகணும்ன்ற அவசியம் இல்ல. நான் எதுக்கு உனக்கு டோனர் ஆகணும்? எனக்குன்னு ஒரு மனைவி வருவா, அவ மூலமா என்னுடைய அண்ணன் அண்ணியோடைய வாழ்க்கையில வசந்தம் வரட்டும். உன்னோட உதவி எதுவும் எங்க குடும்பத்துக்கு தேவையில்லை என்றவன் எழுந்து கோபமாக வெளியே சென்றான். பிருந்தா, உனக்கு என்னடி ஆச்சு? நந்தனா கோபமாக கேட்க, வேண்டாம் நந்து, அவளை அவ விருப்பத்துக்கே விட்டுடு. அவ மனசு இப்ப குழம்பி போயிருக்கு. எதையோ நினைச்சு ரொம்ப குழம்பி இருக்கா. அந்த குழப்பத்திலிருந்து முதல்ல அவ வெளியில வரட்டும். எதுக்காக அவ இப்படி ஒரு முடிவை எடுத்தான்னு அவளே சொல்லுவா. அது வரைக்கும் நாம பொறுமையா இருக்கலாம். அவளை விட்டுடு என்று கூறிய சஞ்சயும் எழுந்து செல்ல பிருத்துவியும் கோபமாக எழுந்து சென்றான். நந்தனா மட்டும் பிருந்தாவை இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். காலை பத்து மணி. குமார் கல்பனா இருவரையும் வைத்து சஜன் விளம்பரத்தை ஷூட் செய்து கொண்டிருக்கும் போது இன்றும் குமார் தெரியாமல் தொடுவது போல் அவள் அங்கங்களை ஸ்பரிசித்து ரசித்தான். தெரியாமல் தான் படுகிறது என்று நினைத்து கல்பனாவும் அமைதியாகவே ஷூட்டிங்கை முடித்தாள். ஷூட்டிங் முடிந்ததும் கல்பனா புறப்பட தயாரானாள். அவள் பின்னாலேயே வந்த குமார், கல்பனா, இன்னைக்கு எனக்கு இங்க வேற வேலை இல்ல. இனி ரெண்டு ஷூட்டிங் இருக்கு. ஆனா மேக்கப் மேனுக்கு இங்க வேலை இல்ல. அந்த திமிர் பிடிச்ச பிருந்தா தான் நடிக்கிறா. நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். நாம ரெண்டு பேரும் ஒரு சினிமாக்கு போனா என்ன என்று கேட்டான். பிருந்தாவின் அழகில் பொறாமை கொள்ளும் கல்பனாவுக்கு பிருந்தாவை திமிர் பிடித்தவள் என்று குமார் கூறியது மிகவும் பிடித்து போனது. அதனாலேயே அவளுக்கு குமாரையும் பிடித்தது. ஆமா குமார், அவளுக்கு ரொம்ப திமிரு. அவ என்னவோ பெரிய உலக அழகின்னு நினைச்சிட்டு இருக்கா. அதனால தானே அவ அழகை யாரும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி முகத்துல மேக்கப் போட்டுட்டு திரியிறா. போட்ட தூண்டிலில் மீன் சிக்கிவிட்ட ஆனந்தத்தில் பேச்சை தொடர்ந்தான் குமார். ரொம்ப திமிர் பிடிச்சவதான், எனக்கு அவளை சுத்தமா பிடிக்காது. இன்னும் நிறைய விஷயம் இருக்கு கல்பனா. நாம சினிமாவுக்கு போலாமா? அங்க தியேட்டர்ல உட்கார்ந்து அவளை பத்தி பேசலாம். பிருந்தாவை குமாருக்கு பிடிக்காததாலேயே குமாரை பிடிக்கிறது தான். ஆனால் அவனோடு தனியாக சினிமாவுக்கு செல்ல அவளுக்கு விருப்பமில்லை. சாரி குமார், சினிமா எல்லாம் வேண்டாம். ஓகே, சினிமா வேண்டாம்னா வேண்டாம். நான் புதுசா கார் வாங்கியிருக்கேன். என் கூட கார்ல வாங்க, பேசிட்டே உங்க வீடு வரைக்கும் போலாம்.
இல்ல பரவாயில்ல, நான் எப்பவும் ஆட்டோல தானே போவேன், அதே மாதிரி போயிடுறேன். பரவாயில்ல வாங்க, பேசிட்டே போலாம். அந்த பிருந்தா பத்தி இன்னும் நிறைய இருக்கு. அப்படியா, சரி வாங்க போலாம். உற்சாகத்தோடு குமாரோடு நடந்தாள் கல்பனா. காரில் ஏறி அமர்ந்ததும் கார் அங்கிருந்து புறப்பட்டது. சிறிது தூரம் வந்ததும், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்சம் காஃபி குடிக்கலாம்னு நினைக்கிறேன். காஃபியா? இங்க கடை எதுவும் இல்லையே. கடை எதுவும் இல்ல, ஆனா பிளாஸ்க்ல நான் எப்பவும் காஃபி வச்சிருப்பேன். உங்களுக்கு வேணுமா? ம், ஒரு கப் கிடைச்சா நல்லா தான் இருக்கும் போல இருக்கு. ஓகே என்றவன் காரை ஒரு ஓரமாக கொண்டு வந்து நிறுத்திவிட்டு பேக்கை திறந்து பிளாஸ்கை வெளியே எடுத்தவன் ஒரு கப்பையும் வெளியே எடுத்தான். உங்களுக்கு சுகர் எப்படி? ம், லைட்டா போதும். அவளிடம் பேச்சு கொடுத்தபடியே பிளாஸ்கில் இருந்து கப்பில் டீயை ஊற்றும் போது அதில் ஏதோ ஒன்றை கலந்தான். அதை கல்பனா கவனிக்கவில்லை. அவளுக்கு டீயை கொடுத்துவிட்டு இன்னொரு கப்பை எடுத்து தனக்கும் டீயை ஊற்றிக்கொண்டு அவளை பார்த்து பேசியபடியே டீயை பருக ஆரம்பித்தான். அவன் விழிகள் அவளது உதடு, கழுத்து, மார்பு, இடுப்பு என்று எங்கெங்கோ மேய்ந்தது. டீ பருகியபடியே அவன் பேசுவதை கேட்டுக் கொண்டிருந்த கல்பனாவுக்கு லேசாக மயக்கம் வருவது போல் இருந்தது. ஆனால் அந்த மயக்கத்திலும் ஏதோ ஒரு சுகம் இருப்பது போல், போதை ஏறுவது போல் அவளுக்கு தோன்றியது. குமார், இது என்ன காஃபி? இந்த காஃபி பவுடர் பேர் என்ன? இதுவா? எங்க அம்மா ஸ்பெஷலா காபி கொட்டைகளை வாங்கி வீட்லயே தயார் பண்ற காபி தூள். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இன்னொரு கப்பு வேணுமா? கிடைச்சா நல்லா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கு. தனக்கு தந்த காஃபியில் இருந்து அல்லவா அவனும் காஃபியை ஊற்றி குடித்தான். அதனால் அவளுக்கு அவன் மீது சந்தேகம் எதுவும் வரவில்லை. அடுத்த கப் காஃபியை குடித்ததும் அவள் அப்படியே அவன் தோளில் சாய்ந்து விட்டாள். அவளுக்கு வானத்தில் பறப்பது போல் இருந்தது. ஏதோ ஒரு சுகமும் தோன்றுகிறது. தன் மீது சாய்ந்தவளை ஆசையாய் பார்த்த குமார் அவள் தொடை மீது கை வைத்தான். மெல்ல அவள் தொடையை வருடி, அவள் இடுப்பை வருடி, கன்னத்தை அவன் வருட நடக்கும் தவறை புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இருந்த கல்பனா அவனை தடுக்கவில்லை. அவள் இதழ்களை கவ்வி நீண்ட நேரம் புசித்தவன் மெல்ல அவளை விடுவித்து விட்டு மெல்லிய ஒரு புன்னகையோடு காரை அங்கிருந்து கிளப்பினான். தன்னந்தனியாக இருக்கும் அந்த வீட்டின் முன்னால் கார் வந்து நின்றது. காரில் இருந்து இறங்கிய குமார் போதையில் காரின் இருக்கையில் சாய்ந்து அமர்ந்திருப்பவளின் கரத்தை பிடித்து கீழே இறக்கினான். அவள் தள்ளாடியபடி அவன் தோளில் சாய அவள் இடுப்பை சுற்றி வளைத்தவன் அவளை தாங்கி பிடித்தபடியே வீட்டிற்குள் அழைத்து வந்தான். ஒரு அறைக்குள் கொண்டு வந்து படுக்க வைத்தவன் அந்த அறையின் ஒரு மூலையில் இருந்த கேமராவை எடுத்து வந்து அவள் அருகில் வைத்து அதை இயக்கிவிட்டு அவள் அருகில் வந்து அமர்ந்தான். அவள் உடைகள் ஒவ்வொன்றையாக களைந்தவன் போதையில் இருப்பவளின் உடலில் மெல்ல தன் விரல்களை ஓடவிட அது அவள் போதையை இன்னும் ஏற்ற அவள் இதழ்கள் இன்னும் இன்னும் என்றது.
ஆசையாய் அவளை பார்த்த குமார் தன் ஆசை தீர அவளை அனுபவித்தான். போதையில் இருப்பவள் நடப்பவை எதையும் அறியவில்லை. அனைத்தையும் அந்த கேமரா பதிவு செய்து கொண்டது. நினைவு வரும்போது கல்பனா குமாரின் ஆடையற்ற மார்பில் கிடக்கிறாள். அவள் வேறு உடைக்கு மாற்றப்பட்டிருப்பதை கண்டு பதறி அடித்துக் கொண்டு எழுந்தவளை இழுத்து படுக்கையில் போட்டவன், கல்பனா, சில பேருக்கு பொண்ணுங்களை கற்பழிக்கிற வீடியோ தான் ரொம்ப பிடிக்குது. அதுக்கு காசை கொட்டி கொட்டி கொடுப்பானுங்க. உன்ன மாதிரி ஒரு பேரழகிய கற்பழிக்கிற வீடியோனா இன்னும் சூடா விற்பனையாகும். நீ போதையில் இருக்கும்போதே ஒரு ரவுண்ட முடிச்சுட்டேன். அடுத்த ரவுண்டில் நான் தனியா இல்லம்மா, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் என் கூட சேர்ந்துப்பாங்க. கற்பழிப்புன்னு சொன்னா ஒருத்தன் கற்பழிச்சா நல்லாவா இருக்கும் என்று கூறியவன், டேய் உள்ள வாங்கடா என்று குரல் கொடுக்க கதவை திறந்து கொண்டு இரண்டு இளைஞர்கள் உள்ளே வந்தனர். குமாரிடமிருந்து விடுபட அவள் போராடி கொண்டிருக்க அவளை விடுவித்தான் குமார். அவளுக்கு வியப்பாக இருந்தது. அவள் ஓடி அரைவாசலை நெருங்க பின்னால் ஓடி வந்த குமார் அவளை எட்டி பிடித்தான். விட்டதும் தப்பிச்சு போயிடலான்னு நினைச்சியா? கற்பழிப்புனா அது பார்க்க கற்பழிப்பு மாதிரி இருக்க வேண்டாமா? அதுக்காக தான் உன்னை விட்டேன் என்றவன் அவளை இழுத்து வந்து படுக்கையில் தள்ள அவனது இரு நண்பர்களும் அவள் கைகளையும் கால்களையும் பிடித்து கொள்ள குமார் அவள் ஆடைகளை கிழித்தெறிந்து அவள் மீது பாய்ந்தான். அவனுக்கு பின் அவன் இரு நண்பர்களும் அவளை கதற கதற கற்பழித்தனர். அனைத்தையும் அந்த கேமரா பதிவு செய்து கொண்டே இருந்தது. பகுதி இருபத்தி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.